கணவன் மனைவி இருவரும் ஒரு ஹோட்டலில் ஐஸ்கிரீம் சாப்பிட உட்கார்ந்தார்கள். என்னங்க, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் போல இருக்கு, கேட்கவா? இது என்ன புதுசா, என்கிட்ட கேட்டா என்கிட்ட பேசுவ, கேளு என சிரிச்சான். இல்ல, ஒரு மாசமா சீக்கிரம் வீட்டுக்கு வரீங்க, அடிக்கடி வெளியே கூட்டி போறீங்க, பொண்ணு கூட உட்கார்ந்து பாடம் சொல்லி கொடுக்கறீங்க, திடீர்னு நம்ம மேல நெருக்கமா மாறிட்டீங்க அதான் என்று இழுத்தாள். ஒண்ணுமில்லையே, எப்பவும் போலத்தான் இருக்கேன். மறைக்காதீங்க, உங்க முகரைய பார்த்தாலே தெரியுது, சொல்லுங்க. என்னத்த சொல்ல, எதுவும் சின்ன வீடு செட் பண்ணிட்டீங்களா? அதை மறைக்கத்தான் இப்படி கொஞ்சுறீங்களா நம்ம கூட? போடி லூசு. அவன் சிரித்தான். ஆனால் அதில் உயிர் இல்லை. மெதுவாய் சொன்னான். நீயா கேப்ப சொல்லணும்னு தான் இருந்தேன் என கொஞ்சம் சீரியஸ் ஆனான். என்னங்க, எதுவும் பிரச்சனையா? படபடத்தாள். அவன் இல்லை என தலையாட்டியபடியே அவனது அலுவலக பையை திறந்தான். ஒரு டைரியை திறந்து ஒரு பேப்பரை எடுத்து நீட்டினான். என்னங்க இது, படி என சொல்லிவிட்டு பின்னால் நகர்ந்து அமர்ந்தான். அவள் படிக்க தொடங்கினாள். அவன் கண்கள் கண்ணீரை சிந்த ஆரம்பித்தது. அன்புள்ள மகனுக்கு, கண்டிப்பா என்றைக்காச்சும் இந்த கடிதம் உன் கையில கிடைக்கும்னு நான் நம்புறேன். உங்க அப்பாவுக்கு மனைவியா, உனக்கு அம்மாவா இந்த கடிதம் எழுதுறேன். ரொம்ப பெரிய கடிதம், பொறுமையா படி. அவசரமா வேலை இருக்குன்னு பாதி படிச்சு மீதியை இன்னொரு நாள் காத்திருந்து படிக்காத. உங்க அப்பாவை நான் கல்யாணம் பண்ணும்போது நான் காலேஜ் லெக்சரர். அப்புறம் நீ வந்த பிறகு உங்க அப்பாவுக்கு அதிர்ஷ்டம் அடிச்சது. இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷன்ல வளர்ந்தாரு. அப்புறம் உன் தங்கச்சி பிறந்தா. நான் வேலையை விட்டு விட்டு வீட்டோட உங்களை கவனிச்சுக்கிட்டு இருந்தேன். உனக்கு தான் தெரியுமே அப்பா எப்படி பிஸின்னு. கல்யாணம் ஆன ஒரு வருஷம் தான் கனவு வாழ்க்கை, அப்புறம் எல்லாமே காத்திருந்த வாழ்க்கை தான். உங்க அப்பாவுக்காக காத்துக்கிட்டு இருந்தேன். அவர் அவர் உருவாக்க நினைச்ச ஆடம்பர வாழ்க்கைக்காக உழைச்சுக்கிட்டு இருந்தார். நீங்க ரெண்டு பேரும் தான் எனக்கு துணை. நாம தான் விளையாடுவோம். அப்புறம் நீங்க ஸ்கூலுக்கு போயிட்டீங்க. நீங்க வர்றதுக்கு காத்துக்கிட்டு இருப்பேன். ஸ்கூல் விட்டு வந்ததும் கதை கதையா சொல்லுவீங்க. அதுல பாதி பொய் இருக்கும். அதெல்லாம் உங்க கற்பனைன்னு நினைச்சு ரசிச்சேன். அப்புறம் நீங்க வளர்ந்தீங்க. அம்மாட்ட சொல்ல ஏதும் இல்லாம போச்சு. ஆனா உங்கள்ட்ட இருந்து ஆர்டர் மட்டும் வந்துச்சு, இப்ப வெளியே போகணும், இப்படி வெளியே போகணும்னு. ஆனா வர்ற டைம் கேட்க முடியுமா அம்மாவால்? காத்துட்டு இருப்பேன். நீங்க சாப்பிட்டு வரீங்களா சாப்பிடாம வரீங்களான்னு பார்க்க காத்துக்கிட்டு இருப்பேன். நீங்க எக்ஸ்ட்ரா கோச்சிங் ஃப்ரெண்ட்ஸ் அரட்டைன்னு பிஸி. இடையில உங்க அப்பா உடம்பு முடியாம படுத்துட்டாரு. அவருக்கு டயத்துக்கு மாத்திரை கொடுக்கணும், மருந்து கொடுக்கணும், பிசியோதெரப்பி பண்ணணும்னு காத்துட்டு இருப்பேன். காத்துட்டு இருக்கிறதே என்னோட வாழ்க்கை ஆகிடுச்சு பாத்தியா. அப்புறம் உன் தங்கச்சி கல்யாணம். இப்ப அவ எப்படி இருக்கான்னு கூட அவளா முடிவு செய்யற நேரத்துலதான் என் கூட பேச முடியும். ஏன்னா அங்க அவ காத்துட்டு இருக்கா ஒரு அம்மாவா. உனக்கு சொல்லவே வேண்டாம். அப்பா தொழிலை எடுத்து செய்ய ஆரம்பிச்ச உடனே நீ ரொம்ப பிஸி ஆகிட்ட. நீ கடைசி அஞ்சு வருஷத்துல அம்மாட்ட பேசுனத கொஞ்சம் யோசியேன். சாப்பிட்டீங்களா, மாத்திரை போட்டாச்சா, ஊசி போட்டாச்சா, இவ்ளோதான். உங்க அப்பா வாழ்ற காலத்துல பிஸியா இருந்தாரு, நான் காத்துக்கிட்டு இருந்தேன். கடைசி காலத்தில் எதுவும் இல்லாம இருந்தாரு. ஆனா மாத்திரைக்கு காத்துக்கிட்டு இருந்தாரு. என்கிட்ட பேச அவருக்கு விஷயமே இல்ல. பேப்பர் படிச்சாரு, புக் படிச்சாரு, தூங்குனாரு. ஏன்னா பேச வேண்டிய காலத்துல பேசல, பேச நேரம் இருந்த காலத்தில் பேச விஷயம் இல்ல, அனுபவமும் இல்ல. இப்படித்தான் பெரும்பாலான அம்மாக்களோட வாழ்க்கை முடிஞ்சு போகுது. நாம என்னைக்காச்சும் வெளியே போகும்போது அங்க நிறைய அம்மாக்களை பார்ப்பேன். அவங்க எல்லார் கண்ணிலும் எனக்கு தெரியறது காத்திருந்த ஏக்கம் மட்டும்தான். உன்ன மாதிரி பசங்க கூட்டிட்டு வர அவங்க மனைவிகளை பார்ப்பேன். அதுல இன்னைக்கே வாழ்ந்துடணும், அடுத்த ஆறு நாள் இவன் கூட பேசக்கூட முடியாதுன்ற ஒரு வேகம் இருக்கிறத பார்த்தேன். இன்னைக்கு ஒரு நாள் தானேன்னு புள்ளைங்க கேட்ட எல்லாம் செய்யற அப்பாக்களை பார்த்தேன். இது கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு காரியம் சாதிக்கிற நாள் ஆகிடுன்னு புரிஞ்சுது. உங்களுக்கு ஒரு நாள் தானேன்னு ஒரு நினைப்பு வந்துடுச்சு. இதெல்லாம் ஏன் இப்ப சொல்றேன்னு யோசிக்கிறியா? என் காலத்தில் இதெல்லாம் உங்க அப்பாட்ட சொல்லி புரிய வைக்க முடியல. ஆனா நீ அடுத்த ஜெனரேஷன், கொஞ்சம் யோசிப்பில்ல, அதான் உன்கிட்ட சொல்றேன். நான் உயிரோடு இருக்கும் போது சொல்ல முடியல, சொன்னாலும் உன்னால கேட்க முடியாது. அதனாலதான் இப்ப சொல்றேன். உனக்கு வீட்டுல ஒரு பொண்ணு இருக்கா, மனைவி இருக்கா, காத்துட்டு இருக்காங்க. உன் தங்கச்சிக்கு உங்க அப்பா மேல இருந்த பாசம் உனக்கு தெரியாது. ஆனா அத அவ வெளிக்காட்டும் போது உங்க அப்பா கட்டில நகர முடியாம இருந்தாரு. அவர்தான் அப்பான்னு அவ காலேஜ்க்கு ஸ்கூலுக்கு தெரியாத அளவுக்கு அவர் பிஸி. அப்பா கூட அங்க போகணும் இங்க போகணுங்கிற எந்த ஆசையும் நிறைவேறல. அவ அப்பா கடைசி காலத்துல சும்மா இருந்த போது அவர் பேசுனது அவ கேட்க முடியல. ஏன்னா அவ வேறு வீட்டுக்கு போயிட்டா. பாத்தியா வாழ்க்கைய? நீ உன் பொண்ணுக்கு அப்படி ஒரு வாழ்க்கைய கொடுத்துடாத. உன் மனைவிய அவளோட மகனுக்கு கடிதம் எழுத வச்சிடாத. இன்னைக்கு மூணு வேளை சாப்பிட சம்பாதிச்சுட்ட, நாளைக்கு மூணு வேளைக்கும் உனக்கு பிரச்சனை இல்ல. இன்னும் சொல்ல போனா நீ இப்ப உழைக்கிறது உன்னோட அடுத்த பத்து வருஷம் கழிச்சு செலவழிக்க போறதுக்கு தான். அதை கொஞ்சம் குறைச்சுக்கோ. சீக்கிரம் வீட்டுக்கு வா. பொண்டாட்டி கிட்ட புள்ள கிட்ட பேசு. அவங்களுக்கும் நீ நல்லா இருக்கும் போது கொஞ்சம் நேரம் கொடு. ஏன்னா அன்புக்காக காத்துட்டு இருக்கிறதும் ஒருத்தரை காக்க வைக்கிறதும் ஒரு வாழ்க்கையா செய்வேன்னு நம்புறேன். ஏன்னா என்கிட்ட நல்லா பேசின பையன் தானே நீ. உன் மனைவி மகளை விட்டுடவா போற? கடிதத்தை படித்து முடித்தாள். அவள் முகம் ஒருவித பரபரப்பில் இருந்தது. நிமிர்ந்து அவனை பார்த்தாள். இரண்டு மிகப்பெரிய பலூடா ஐஸ்கிரீம் வந்திருந்தது. அவள் மெதுவாய் தன் அலைபேசியிலிருந்து அவள் அம்மாவிற்கு போன் செய்தாள். நான் தாம்மா. ஏன் சும்மா பேசக்கூடாதா? என்ன செய்யற? அப்பா என்ன செய்யறாரு என பேச தொடங்கினாள். ஐஸ்கிரீம் கொஞ்சம் கொஞ்சமாய் உருக தொடங்கியது. அவன் சிரித்தபடி சாப்பிடத் தொடங்கினான். இனிமே அப்படித்தான். இனி அங்கே அன்புக்காக காத்திருக்க அவசியமில்லை. நேரில் நாம் செல்ல முடியாமல் இருந்தாலும் போன் மூலமாக தினமும் பேசி மகிழ்வோம். நம்மளுடைய சராசரி வாழ்க்கையை அறுபது ஆண்டுகள் என்று வைத்துக் கொண்டு இன்று முதல் மகிழ்ச்சியுடன் வாழ்வோம். வாழ்க்கையில் பணம், கார், வீடு எல்லாம் வாழ்க்கையை வாழ்வதற்காக தான். ஆனால் இன்று அவற்றுக்காக வாழ்க்கையே தொலைத்துக் கொண்டிருக்கிறோம். சிந்தியுங்கள் நண்பர்களே, உங்கள் வாழ்க்கை உங்கள் கட்டுப்பாட்டில் தான் உள்ளது. உங்கள் வாழ்க்கைக்கான மகிழ்ச்சியும் உங்களிடம்தான் உள்ளது. வாழ்க்கைக்காக தான் பணம், பணத்துக்காக வாழ்க்கையை இழந்து விடாதீர்கள். தண்ணீரை கொண்டு வர சென்று விட்டாள் மனைவி. நீண்ட தொலைவில் இருந்து இரண்டு குடம் தண்ணீர் எடுத்து வந்து வீட்டின் கதவை லேசாக திறந்து முன்னாடியே இரண்டு குடத்தையும் வைத்துவிட்டு அடுத்த இரண்டு குடம் தண்ணீரை கொண்டு வர சென்று விட்டாள் மனைவி. அந்த நேரம் அவளின் கணவன் மதிய சாப்பாட்டிற்காக வீட்டிற்கு வருகிறான். நல்ல வெயில், பசி வேறு அவனுக்கு. வெயிலில் வந்ததால் உள்ளே இருந்த குடத்தை கவனிக்காமல் தட்டிவிட்டு விழுந்து விடுகிறான். இரண்டு குடம் தண்ணீரும் கொட்டி விடுகிறது. அவனுக்கு கடுமையான கோபம் வந்து விடுகிறது. கொஞ்சமாவது அறிவு வேணா, இப்படியா முன்னாடியே தண்ணீர் குடத்தை வைப்பது? வரட்டும் பேசிக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே இன்னும் இரண்டு குடத்தோடு வருகிறாள் மனைவி. தூக்கி வந்த குடத்தை இறக்க கூட விடாமல் அவளை திட்டுகிறான். உன்னையெல்லாம் உங்க வீட்டுல எப்படித்தான் பெத்து வளர்த்தாங்களோ, உனக்கெல்லாம் மூளையே இல்லையா என்றபடி கண்டபடி திட்டுகிறான். இதை கேட்ட அவளுக்கு கோபம் தலைக்கேறுகிறது. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு தூரத்திலிருந்து இந்த தண்ணியை கொண்டு வரேன் தெரியுமா? கண்ணை எங்க வச்சுட்டு போனீங்க என்று அவள் கேட்க, இப்படியே ஒருவருக்கொருவர் பேசி வார்த்தை பெரிதாகி அவன் அவளை அறைந்து விடுகிறான். உடனே அவள் இனி ஒரு நிமிஷம் கூட உன் கூட வாழ மாட்டேன் என்று சொல்லிவிட்டு அவளின் அம்மா வீட்டுக்கு சென்று விடுகிறாள். இது கணவன் மனைவிக்குள் ஒரு சின்ன பிரச்சனை எவ்வளவு பெரிய முடிவை எடுக்க வைத்து விட்டது என்பதை கூறும் கதை. இந்த கதையின் முடிவு இப்படி இருந்தால் எப்படி இருக்கும்? அவன் குடம் தடுக்கி விழுந்து தண்ணீரை கொட்டி விட்டான். உடனே அவனுக்கு தோன்றியது, அடடா, இப்படி கவனிக்காமல் இரண்டு குட தண்ணீரையும் கொட்டி விட்டோமே, ச்சே பாவம், அவள் தண்ணீர் எவ்வளவு தூரத்திலிருந்து கொண்டு வருகிறாள். முதல் வேலையா அவள் வந்தவுடன் மன்னிப்பு கேட்டுவிட்டு நாம போய் இரண்டு குடம் தண்ணீர் எடுத்து கொடுக்க வேண்டும் என நினைத்து கொண்டிருக்கும் போதே அவள் தண்ணீரோடு வருகிறாள். இவன் ஓடி போய் அந்த குடங்களை இறக்கியவாறு நடந்ததை சொல்லி, நான் கவனிக்காமல் குடத்தின் மேல் விழுந்து தண்ணீரை கொட்டிவிட்டேன். நீ எவ்வளவு தூரத்தில் இருந்து இந்த தண்ணீரை கொண்டு வருகிறாய், என்னை மன்னித்து விடு, கொடு, நான் போய் தண்ணீர் கொண்டு வருகிறேன் என்கிறான். உடனே அவள் பதறுகிறாள். ஐயோ விழுந்துட்டீங்களா, உங்களுக்கு ஒண்ணும் ஆகலையே, தண்ணீர் போனா போட்டுங்க, நீங்க என்ன வேணும்னா கொட்டி விட்டீங்க, தெரியாம தானே அங்க தண்ணிய வச்சது ஏன் தப்பு, நான் போய் எடுத்துக்கொள்கிறேன், நீங்க வாங்க சாப்பிட, நல்ல பசியோட வந்திருப்பீங்க, பாவம் என்கிறாள். அவள் திட்டியிருந்தால் கூட இவ்வளவு தண்டனை கிடைத்திருக்காது அவனுக்கு. அவன் அப்படியே நெகிழ்ந்து போகிறான். அவள் மேல் அவனுக்கு இன்னும் அளவு கடந்த பாசம் உண்டாகிறது உள்ளுக்குள். இவ்வளவுதான் நம் வாழ்க்கையும். கணவனோ மனைவியோ தெரிந்து யாரும் தப்பு செய்வதில்லை. இருவரில் ஒருவர் ஒரு படி இறங்கினால் மற்றவர் கண்டிப்பாக பத்து படி இறங்கி வருவார். நம்மை பார்த்துதான் நம் பிள்ளைகள் வளர வேண்டும். புரிதலும் விட்டு கொடுத்தலுமே வாழ்க்கை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.